அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும். நமக்கு முன்னோர்களுடைய சொத்து, தமிழர்களுடைய சொத்தா இருக்கக்கூடியது சிறுகதைகள். கதை கேட்பது அனைவருக்குமே பிடித்தமான ஒன்று. சின்ன வயசுல பாட்டி, தாத்தா, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாமே கதை சொல்லி சாப்பாடு ஊட்டுறது, தூங்க வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில இருந்திருக்கு. நம்மளுடைய தமிழ் மக்களுடைய வாய்மொழி வழக்காறுகளில் கூடவே பிறந்தது இந்த சிறுகதைகளும் பழமொழியும் தான். ஆனால் அந்த சிறுகதைக்கு உண்டான இலக்கணத்தோடு, சில சிறுகதைக்கான வர வரையறையோடு தோ எப்படி தோன்றுச்சு, அது எப்படியெல்லாம் வளர்ந்துச்சு அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கவிதை போலவே சிறுகதையும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் உருவாகுது. அந்த உருவாவதற்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய கதைக்குண்டான களமும் கதைக்கான காரணங்களும் அதனுடைய வரையறையோடு தோன்றியது தான் இந்த சிறுகதை. இந்த சிறுகதைக்கான இலக்கணம்னு சொல்லிட்டு ஒரு வரையறை வச்சிருக்காங்க. அதாவது ஒரு சிறுகதை நாம் படிப்பதற்கு அரை மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரத்துக்குள்ளார படித்து முடிக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப எளிமையான நடையில இருக்கக்கூடியதாக இருக்கணும். ஒரு சிறுகதையினுடைய தொடக்கமும் முடிவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குதிரை பந்தயம் போல விரைவாகவும் விறுவிறுப்பாகவும் ஒரு முடிவை நோக்கி நகர்த்தக்கூடியதாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா அனைவரும் படிக்கக்கூடிய வகையில ஒரு எளிமையான நடையில அமையணும். இல்லை அப்படின்னா அந்த சிறுகதையை படிப்பதற்கு மனம் ஒன்றி போகாது. ஒரு இரண்டு பக்கத்தை கூட தாண்டி படிக்க மாட்டாங்க. அப்ப ஒரு சிறுகதை வாசகனுக்கு படிப்பதற்கு மிகவும் எளிய நடையில் இருக்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிறுகதைகள்ல அதிக வர்ணனை இருக்கக்கூடாது. அப்ப அதிக வர்ணனை இருந்துச்சு அப்படின்னா அது நாவலாவோ இல்லை புனைக்கதையாகவோ கொண்டு போகக்கூடிய சூழல் உருவாகும். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதையில ஒன்றிலிருந்து ஒரு நான்கு கதாபாத்திரத்துக்குள்ளார இருக்கிற மாதிரியான அமைப்புல தான் அது அமையணும். அதிக கதாபாத்திரங்கள் ஒரு சிறுகதையில இடம்பெறக்கூடாது. இதனுடைய தோற்றம்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அமெரிக்காவில தான் தொடங்குது. வாஷிங்டன் இர்விங் அப்படிங்கிறவர் ரிப்வே விங்கிள் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பை வெளியிடுறாரு. அவருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல த ஸ்கெட்ச் புக் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பை ஆண்டன் செகாவ் அப்படிங்கிறவர் வெளியிடுறாரு. இவரு தான் பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதை உலகினுடைய தந்தை அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு இந்த நூலுக்காக நோபல் பரிசு கிடைக்குது. அப்படி நோபல் பரிசு கிடைச்சோம்னா இதை பத்தினிய தாக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தேசங்களுக்கும் போகுது. அப்படி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு சிறுகதை வருது. இந்தியாவுக்கு முதன் முதல்ல அது வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா வங்காள மொழியில தான் சிறுகதை உருவாக்கம் பெறுது. வங்கத்தில் இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் தாகூர், பங்கிம் சந்திர சட்டர்ஜி போன்றோர் பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதைகளை அப்படியே எழுத ஆரம்பிக்கிறாங்க. அது மெல்ல மெல்ல தமிழகத்துக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய சொத்தாக இருக்கக்கூடிய கதைகள் நம்மளுடைய முன்னோர்களால் வாய்மொழி வழக்காறுகளாக காலங்காலமாக தொடர்ந்து இருந்துட்டு வரக்கூடியதுதான். அப்போ அது பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சதந்திர கதைகள், பரமார்த்த குரு கதைகள், தெனாலிராமன் கதைகள் போன்றவை இயல்பாகவே நம்மளுடைய மக்களுடைய வழக்காறுல இருக்குது. இந்த பரமார்த்த குரு கதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நகைச்சுவை கலந்ததாக இருக்கும். நான்கு முட்டாள்கள், ஒரு குரு, இந்த அஞ்சு பேருமே முட்டாள்கள். இந்த அஞ்சு பேரும் பூமியில செய்யக்கூடிய செயல்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நகைச்சுவையா வீரமாமுனிவர் கொடுத்திருப்பார். அப்போ முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வாவேசு ஐயர் அப்படிங்கிறவர் குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதைன்னு சிறுகதை அமைப்போட சிறுகதை உண்டான இலக்கணத்தோடு ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியிடுறாரு. மங்கையர்க்கரசியின் காதல் அப்படிங்கிற அந்த சிறுகதை தொகுப்பு தான் சிறுகதைக்கு உண்டான அமைப்போட வெளிவருது. இந்த சிறுகதையினுடைய வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா மெல்ல மெல்ல இதழ்களினுடைய பங்கு ரொம்ப முக்கியம். அதில் மணிக்கொடி இயக்கம், எழுத்து இயக்கம், அதோடு சேர்த்து கசத தவற அப்படிங்கிற இந்த மூன்று இயக்கங்கள் மூலமாக புதுக்கவிதைகள் மெல்ல மெல்ல வளர்ச்சி அடையுது. இந்த புதுக்கவிதைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு எழுத்தாளர்கள் தங்களுடைய கதையாற்றல்னால கதையை வெளிக்கொண்டு போகிற சூழல்ல தங்களுடைய கதைகளை எழுதிட்டு வராங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா புதுமை பித்தன் தன்னுடைய கதைகளில் புதுமையாகவும் ஒரு பித்தன் பிதற்றுவது போலவும் தன்னுடைய கதைகளை கொண்டு வருவார். இவருடைய கதைகள் பார்த்தீங்கன்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. கடவுளே பூமிக்கு வந்தாலும் எவ்வளவு கஷ்டப்படுவார் அப்படிங்கிறவர் கந்தசாமி பிள்ளைகிட்ட மாட்டிட்டு அவர் நகைச்சுவையாக அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாரு. இன்னொரு சிறுகதை பார்த்தீங்க அப்படின்னா காலனும் கிழவியும் அப்படிங்கிறது. அப்போ யம தர்மராஜா பூமிக்கு வர்றாரு. பூமிக்கு வந்து ஒரு கிழவிகிட்ட மாட்டிட்டு என்னென்னலாம் பாடுபடுறாரு அப்படிங்கிறத ஒரு நகைச்சுவையோடு அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார். இவருடைய இன்னொரு சிறுகதை பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணகரம். அடுத்ததாக கல்கி, தமிழ்நாட்டினுடைய வால்ஸ்காட் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. திருடன் மகன் திருடன் அப்படிங்கிற சிறுகதையும் வீணை பவானி அப்படிங்கிற ஒரு சிறுகதையும் இவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்ததாக ஜெயகாந்தன், புதுக்கதையில் கதையில் பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதை இயக்கத்தில் பல்வேறு சூழலில் சிறுகதை வளர்த்த பங்கு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தனுக்கு உண்டு. இவருடைய விரக்தி சிறுகதையை குறிப்பாக சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூப்பா ராஜகோபாலன் கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு. இதை நான்கு தொகுதிகளாக வெளியிட்டிருக்கிறாரு. ஒரு அழகான சிறுகதை விடியுமா அப்படிங்கிற ஒரு சிறுகதை கேள்விக்குறியோடு ஆரம்பிச்சிருப்பார். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிற்கு சென்னை பெரியாஸ்பத்திரியிலேருந்து ஒரு தந்தி வருது. சிவராமையர் டேஞ்சரஸ், அவருடைய கணவன் டேஞ்சரஸான நிலைமையில் இருக்க, அபாய கட்டத்தில் இருக்கிறான் அப்படிங்கிற தந்தி வருது. அந்த தந்தியை பார்த்தோன்னே அந்த பெண்மணி தன்னுடைய கும்பகோணத்திலிருந்து கிளம்பி சென்னைக்கு வரா. அந்த இரவு ரயில் பயணங்களில் அவளுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது, அப்படியே அவ பயணத்தில் முடிவில் காலையில் சென்னைக்கு வந்து சேர்றா. பெரியாஸ்பத்திரியில் போய் பார்க்குறா. அப்போ அவனுடைய கண கணவனுடைய நிலைமை என்னாச்சு அப்படிங்கிறத ஒரு மனப்பதட்டத்தோட குடும்ப உறவு சிக்கல்களை மைய விட்டு கூப்பாரா எழுதியிருப்பாரு. பொழுது விடிஞ்சிருச்சு, ஆனா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை விடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற இதுல இருக்கு. இப்படியே பல்வேறு சிறுகதை ஆசிரியர்கள் தங்களுடைய சிறுகதை மூலமா வளர்த்துருக்காங்க. ஆண் சிறுகதை ஆசிரியர்களோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பெண் சிறுகதை ஆசிரியர்களான லட்சுமி, ஆண்டாள் பிரியதர்ஷினி, திலகவதி, தமிழ்ச்செல்வி, சூடாமணி போன்ற பெண் சிறுகதை ஆசிரியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணிய நோக்கில் பல்வேறு சிறுகதைகளை எழுதி சிறுகதையினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றிருக்கிறாங்க. இன்றைய நிலையில சிறுகதை பார்த்தீங்கன்னு வைங்களேன், பாக்கெட் சைஸ் சிறுகதைகள், ஒரு மணி நேர சிறுகதைகள், ஒரு நிமிட சிறுகதைகள் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ச்சி அடையுது. இந்த சிறுகதை பார்த்தீங்க அப்படின்னா வார, மாத, நாளிதழ்கள், வார இதழ்களில் எல்லாத்துலேயும் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உச்சகட்ட வளர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிட கதைன்னு சொல்லி புத்தகங்கள்லையும் வார இதழ்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் போட்டு சின்னதாக ஒரு நிமிடத்தில் படிக்கக்கூடிய சிறுகதைகளாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதையினுடைய தலைப்பு இருபத்தி நாலு மணி நேரம். ஆஸ்பத்திரியினுடைய ரிசப்ஷன் ரிங்டோன் அடிச்சுட்டே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பெண்மணி எடுத்து ஃபோன் பேசுகிறாங்க. எதிர்முனையிலேருந்து ஒரு குரல் அவசர அவசரமாக கேட்குது. இந்த நூற்றி நாலாம் நம்பருடைய பேஷண்ட்டினுடைய உடல்நிலை இப்போ எப்படி இருக்குது, இப்போ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோன்னு அவசர அவசரமாக கேட்குறாரு. அவர் கொஞ்சம் பொறுங்க, நான் நர்ஸுக்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு அந்த பெண்மணி ரிசீவர் வச்சுட்டு நர்ஸை கூப்பிட்டு கேட்குறாரு. நூற்றி நான்காவது நம்பரில் இருக்கக்கூடிய பேஷண்ட்டுடைய உடல்நிலை இப்போ எப்படி இருக்குது, அவங்க உறவினர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாருன்னு சொல்லுவாங்க. இருங்க பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் போய் பார்த்துட்டு வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க. அவருக்கு சரியாயிட்டாரு, இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெண்மணி ஃபோனை எடுத்து எதிர்முனையில் இருக்கிறவங்கிட்ட அவர் நல்லா இருக்கிறாரு, இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளவு அக்கறையாக கேட்குறீங்களே, நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்குறப்ப எதிர்முனையிலேருந்து அந்த குரல் சொல்லும், அந்த நூற்றி நாலாம் நம்பரில் இருக்கக்கூடிய பேஷண்ட்டே நான் தாங்க, எப்போ கேட்டாலும் இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த சிறுகதை முடியும். இது ஒரு நிமிட சிறுகதை தான். இப்படி சிறுகதை பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு எழுத்தாளர்களால் வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு ஒரு நிமிட கதை வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அடுத்த இதில் நம்ம ஹைக்கூ கதைகளை பற்றி பார்ப்போம். நன்றி.